Welcome to five minute videos. நாம இது வரைக்கும் நிறையவே வங்கி கொள்ளைகளை பத்தியும் கலைப்பொருட்கள் திருட்டை பத்தியும் கேள்விப்பட்டிருப்போம். இதுல நிறையவே விலை மதிப்பு மிக்க பொருட்கள் இது வரைக்கும் திருடப்பட்டிருக்கு. அதுல சில கலைப்பொருட்களை இப்ப வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஆனா இது எல்லாத்துக்கும் மாற்றா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாலு பேர் கொண்ட ஒரு குழு வித்தியாசமான ஒரு திருட்டுல ஈடுபட்டாங்க. ஆனா கடைசியில அவங்க செஞ்ச சில சொதப்பல்னால மாட்டிக்கிட்டாங்க தான். அப்படி இவங்க எதை திருடினாங்க, எப்படி மாட்டினாங்கன்றத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டோட டிசம்பர் மாசத்துல ஒரு நாள் அமெரிக்காவோட கென்டகி மாகாணத்துல இருக்க டிரான்சில்வேனியா யூனிவர்சிட்டியோட லைப்ரரிக்கு பெக்மேன் என்ற ஒரு நபர் வந்திருக்காரு. அவரை தொடர்ந்து அவரோட நண்பர் ஜான் என்ற ஒரு நபரும் வந்திருக்காரு. இவங்க எதுக்கு இந்த லைப்ரரிக்கு வந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரொம்பவே பழமையான ரேரான புத்தகங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க இன்னும் அங்க திடீர்னு வர கிடையாது. ஏற்கனவே அங்க இருந்த லைப்ரரியன் பெட்டி ஜீன் கூச் கிட்ட ஃபார்முலா முன்னாடியே மெயில் எல்லாம் அனுப்பி ரெக்வஸ்ட் பண்ணி தான் உள்ள வந்திருக்காங்க. அந்த காலேஜை பத்தி பார்த்தோம்னா அது ரெண்டாயிரத்தி நாலு சமயத்திலேயே இருநூறு வருஷத்துக்கும் மேல செயல்பட்டு வரக்கூடிய ஒரு காலேஜ். அங்க அமெரிக்க வரலாறு சார்ந்த சில முக்கியமான புத்தகங்கள், உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதின சில முக்கியமான புக்ஸோட ஃபர்ஸ்ட் எடிஷன்னு பல ரேரான புத்தகங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சு அதை பார்க்கறதுக்காக லைப்ரரியன் கிட்ட அனுமதி கேட்கவும் அவங்களும் வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் ரேர் புக்ஸ் வச்சிருக்க இடத்துக்கு போகும்போது இரண்டாவதா வந்த ஜான் அந்த செக்ஷனுக்குள்ள போனதும் அதோட கதவை சாத்திடுறாரு. ஐம்பது வயசு கடந்த அந்த லைப்ரரியனுக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அவங்களோட கையில ஏதோ ஷார்ப்பா குத்துன மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்பட்டிருக்கு. உடனே அவங்களுக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தெளிவா எதுவுமே ஞாபகம் இல்லை. அரை மயக்கத்துல அவங்க இருக்கும்போது அவங்களோட கைகளையும் கால்களையும் யாரோ கட்டி போறது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அந்த மயக்கம் தெளிஞ்சு கண் விழிக்கும் போது அந்த கேம்பஸை சுற்றி போலீஸா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்ற தகவல்கள் எல்லாம் தெரிய வந்திருக்கு. இவங்களை மயக்கமடைய வச்சதும் அங்க இருந்த ரேர் புக்ஸ்ல பல புக்ஸை வந்த ரெண்டு பேரும் திருடிட்டு போயிருக்காங்க. எல்லா புக்கையும் திருடுறதுக்குள்ள அந்த லைப்ரரியோட அசிஸ்டன்ட்ல ஒருத்தர் இவங்களை கவனிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல உஷாராகி வந்தவங்க எஸ்கேப் ஆகியிருக்காங்க. போலீஸ் அங்க இருந்தவங்க கிட்ட விசாரிக்கும் போது சில புதிய தகவல்கள் கிடைச்சிருக்கு. வந்தவங்க மொத்தம் நாலு பேர். அவங்க கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான புக்ஸை திருடிட்டு போயிருக்கலாம்னு சொல்லிட்டு தகவல்கள் தெரிய வந்தது. திருட்டு நடந்த இடத்துல எந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் இல்ல, எந்த விட்னஸும் இல்ல. யாரும் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக யூனிவர்சிட்டியில அதிகம் கூட்டம் இல்லாத ஹாலிடே பீரியடான டிசம்பர் மாதத்துல இந்த திருட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க இந்த குரூப். இவங்க எல்லாத்தையும் திருடிட்டு ஃபேக் நம்பர் பிளேட் இருக்கக்கூடிய ஒரு கிரே கலர் மினிவேன்ல ஏறி தப்பிச்சு போயிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாம் தெரிய வந்ததும் உடனடியா போலீஸ் பல இடங்கள்ல தேட ஆரம்பிச்சிருக்காங்க. உடனடியா எஃப் பி ஐ வரவழைக்கப்பட்டிருக்கு.
ஈஸியா அங்கிருந்து வெளியேறக்கூடிய ஏர்போர்ட்ஸ் உட்பட பல்வேறு இடங்கள் அலர்ட் செய்யப்பட்டிருக்கு. இவையெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த லைப்ரரியன் கிட்ட விசாரிக்கும் போது வந்தவங்கள ஒருத்தன் அவங்கள கட்டி போடும்போது பீஜன்னு அவங்களோட நிக் நேம் யூஸ் பண்ணியிருக்கான். இது அந்த காலேஜில் படிச்சவங்களுக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் கூட வேலை செய்யறவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு தகவல். ஸோ இந்த இடத்தை பற்றியும் இங்கே இருக்கவங்களை பற்றியும் ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க தான் இதை செஞ்சிருக்கணும்னு போலீஸ் யூகிச்சிருக்காங்க. ஸோ பக்காவாக பிளான் பண்ணி அந்த நாலு பேரும் இந்த திருட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி ரொம்பவே முக்கியமான சில புக்ஸை அவங்களால எடுத்துட்டு போக முடியல தான், பட் ஸ்டில் வேல்யூபிளான நிறையவே புத்தகங்களை திருடிட்டு போனாங்க. அண்ட் அமெரிக்க வரலாற்றுல புத்தகங்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட மிகப்பெரிய திருட்டு இதுவாக தான் இருக்கும்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்த ரெண்டு மாசத்துக்கு வெளியே எதுவும் பெருசா தெரியலனாலும் போலீஸ் உள்ளுக்குள்ள தீவிரமா இதை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டோட பிப்ரவரி மாசம் இந்த திருட்டு சம்பந்தமா ஒரு நாலு பேரை கைது பண்ணாங்க லெக்சிங்டன் போலீஸ். அவங்க நாலு பேருமே பத்தொன்பது இருபதுன்ற காலேஜ் படிக்கிற வயசுல இருந்த பசங்க. இதுல ரெண்டு பேர் அந்த காலேஜ்லயே படிச்சுட்டு இருந்தாங்க, இன்னும் ரெண்டு பேர் அங்க படிச்சுட்டு இருந்தவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. இந்த திருட்டுக்கான பிளான் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி மூணுலயே ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல அந்த நாலு பேர்ல ஒருத்தரான ரெயின் ஹார்டுன்ற பையன் அந்த காலேஜ்ல படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுவும் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணியிருக்காரு. ஒரு நாள் அந்த காலேஜோட லைப்ரரி டூருக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ போன ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அங்க இருந்த லைப்ரரியன் அந்த லைப்ரரியை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா இந்த ரேர் புக்ஸ் இருக்கக்கூடிய செக்ஷன்ல இருந்த புக்ஸை பத்தி பல புதிய ஆச்சரியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு செட் ஆஃப் புக்ஸை குறிப்பிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு செட் கிட்டத்தட்ட பன்னெண்டு மில்லியன் டாலர்களுக்கு ஏலம் போனதா ஒரு ஆச்சரியமான தகவலை சொல்லியிருக்காங்க அந்த லைப்ரரியன். அது எந்த புக்குன்னு பார்க்கும்போது பதினெட்டாம் நூற்றாண்டுல ஜான் ஜேம்ஸ் ஆடுபான்ஸ்ன்ற ஒரு ஓவியரால உருவாக்கப்பட்ட பேர்ட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்ற ஒரு கம்ப்ளீட் செட்டை தான் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. இது சின்ன புக்கெல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஆள் உயரத்துக்கு உருவாக்கப்பட்ட புத்தகங்கள் இவை. இதுல அமெரிக்காவில் அந்த சமயத்துல இருந்த பறவைகளை பத்தின ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தது. அண்ட் அந்த ஒரு செட் மட்டுமே கிட்டத்தட்ட பன்னெண்டு மில்லியன் டாலர்களுக்கு ஏலம் போனதா அவங்கள சுத்தி காட்டிட்டு இருந்த லைப்ரரியன் சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த லைப்ரரியில அது மட்டும் கிடையாது, இன்னும் விலை மதிப்புமிக்க பல புக்ஸ் இருந்ததை கவனிச்சிருக்காரு ரெயின்ஹார்ட். இதை பத்தி தெரிய வந்த உடனே ரெயின்ஹார்டோட மனசுல ஒரு ஈவில் தாட் ஒன்று உருவாகி இருக்கு. இதையெல்லாம் திருடுனா என்னன்ற ஒரு தாட் தான் அது. ஃப்ரீ டைம்ல அவரோட ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த பன்னெண்டு மில்லியன் டாலர் புக் செட்டை பத்தியும் அந்த லைப்ரரியில இருக்கக்கூடிய மற்ற விலை மதிப்புமிக்க புக்ஸை பத்தியும் சொல்லியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் கூட சேர்ந்து இதை எப்படியாவது திருட முடியுமான்னு சொல்லிட்டு பிளான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கும் இந்த நாலு பேரும் அமெரிக்காவில் ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த பசங்க தான். இருந்தாலும் ஒரு த்ரில்லுக்காகவும் இதுல கிடைக்கக்கூடிய பணத்துக்காகவும் இதை ட்ரை பண்ணா என்னன்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டாங்க.
அண்ட் அப்போ இருந்து இந்த திருட்டை எப்படி பக்காவா நடத்தி முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பிளான் போட ஆரம்பிச்சாங்க. அந்த லைப்ரரிக்கு எந்த டைம்ல ஆட்கள் அதிகமா வர்றாங்க, எந்த சமயத்துல ஆட்கள் குறைவா வர்றாங்க, அந்த நூலகத்தோட அமைப்பு என்ன, அங்க இருந்து எப்படி இதெல்லாம் திருடிட்டு போறதுன்றது உட்பட எல்லாத்தையுமே கவனிச்சு ஒரு பக்காவான ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம திருடுன அந்த புக்ஸை அப்படியே வச்சிருக்க முடியாது இல்லையா, அதை உடனடியா விற்கிறதுக்காகவும் வழிகளை தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ லெக்சிங்டன்ல இருந்த ஒரு நபர் மூலமா நியூயார்க்ல இருந்த ஒரு மிடில் மேனோட கான்டாக்ட் நம்பர் இவங்களுக்கு கிடைக்குது. அந்த நபர் மூலமா ஆம்ஸ்டர்டாம்ல இந்த மாதிரி விலை மதிப்பு மிக்க புக்ஸை வாங்கக்கூடிய ஒருத்தரோட கான்டாக்ட் கிடைக்குது. ஸோ எல்லாமே பக்காவா பிளான் பண்ணியாச்சு. இனிமே திருடுறது மட்டும்தான் பாக்கின்ற சமயத்துல தான் டிசம்பர் மிட்ல இந்த திருட்டுல ஈடுபடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிசம்பர் மிட்ன்றது காலேஜுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா வராத ஒரு காலகட்டம். அதனால லைப்ரரிக்கும் மேக்சிமம் யாருமே வரமாட்டாங்க. அந்த சமயத்துல இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணா நாம ஈஸியா தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த நாலு பேரும் பிளான் போட்டிருக்காங்க. ஸோ பிளான் போட்ட மாதிரியே எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் என்ன விஷயம்னா, முக்கியமான அந்த ஒரு கம்ப்ளீட் செட்டை திருடுறதுக்குள்ள ஒரு அசிஸ்டன்ட் லைப்ரரியன் இவங்களை பார்த்து சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் அந்த புக்ஸோட கம்ப்ளீட் செட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அங்கிருந்து வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா மாற ஆரம்பிச்சுது. இந்த விஷயத்தை பத்தி ஆம்ஸ்டர்டாம்ல இருந்த அந்த பையர்கிட்ட தெரியப்படுத்தின உடனே இந்த டீலை கேன்சல் பண்ணிட்டு அவரு பேக் அடிச்சிடறாரு. வேற வழி இல்லாம அமெரிக்காவுக்கு உள்ளேயே திருடன அந்த புத்தகங்களை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த நாலு பேருமே தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, திரும்பவும் எங்கெங்கேயோ தேடி நியூயார்க்ல இருந்த ஒரு பையரோட கான்டாக்டை பிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த பையர் ஏதாவது ஒரு பெரிய ஆக்ஷன் ஹவுஸ் இதோட வேல்யூவை பத்தி சொன்னாதான் நான் இதை வாங்கிக்க முடியும்னு சொல்லிட்டு கராரா சொல்லிடுறாரு. ஸோ வேற வழி இல்லாம சில முக்கியமான ஆக்ஷன் ஹவுஸுக்கு தங்க கிட்ட இருக்க புக்கை பத்தியும் அதை அப்ரைசல் பண்றதை பத்தியும் மெயில் அனுப்பியிருக்காங்க. அண்ட் இங்க தான் அவங்க முதல் தப்பை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த திருட்டு நடந்த உடனே போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்படி இருந்தாலும் இந்த புக்ஸ் எல்லாம் அவங்க விற்கத்தான் போறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா முழுக்க இருந்த நிறையவே முக்கியமான அண்ட் சின்ன சின்ன ஆக்ஷன் ஹவுஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஏதாவது ரேர் புக்ஸ் உங்ககிட்ட திடீர்னு சேலுக்கு வந்தா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அறிவுறுத்தி இருந்தாங்க. அவங்க அப்படி அறிவிச்சிருந்தது வெளியே யாருக்குமே தெரியாது. இந்த நாலு பேரும் அமெரிக்காவில இருந்த ஒரு பெரிய ஆக்ஷன் ஹவுஸ் கிட்ட இதை அப்ரைசல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த தகவல் உடனடியா போலீஸ்க்கு போயிருக்கு. அண்ட் அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. என்னன்னா, லைப்ரரியன் கிட்ட பெக்மேன் ஒரு பெயர்ல தான் மெயில் அனுப்பப்பட்டு அந்த ரேர் புக்ஸை பார்க்கறதுக்கான அனுமதியை வாங்கியிருந்தாங்க அந்த நாலு பேரும். அந்த மெயில் ஐடியை பயன்படுத்தி அந்த ஆக்ஷன் ஹவுஸ்க்கு மெயில் அனுப்பியிருக்காங்க. இது முதல் விஷயம். இப்படி ஒரு மெயில் வந்ததும் உடனடியா அந்த ஆக்ஷன் ஹவுஸ் போலீஸ்க்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்க. மேற்கொண்டு அவங்கள பிடிக்கிறதுக்காக அந்த ஆக்ஷன் ஹவுஸ் மூலமாவே சில நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஆக்ஷன் ஹவுஸ் மூலமா நாங்க இந்த புக்கையெல்லாம் அப்ரைசல் பண்ணி தரோம், ஆனா அதுக்கு நீங்க நேர்ல வந்து பேசணுன்ற மாதிரி ஒரு வலைய விரிச்சிருக்காங்க. இதுல கரெக்டா வந்து மாட்டினாங்க அந்த நாலு பேரும். அண்ட் அங்க வந்த உடனே கான்டாக்ட் பண்றதுக்காக ஒரு நம்பரையும் கேட்டு வாங்கியிருக்காங்க. அந்த நம்பர் யாரோடதுன்னு தேடும்போது அந்த நாலு பேர்ல ஒருத்தரோட பர்சனல் நம்பர் அது. இது அவங்க பண்ண முக்கியமான ஒரு தவறு.
இதுக்கப்புறம் அவங்கள பிடிக்கிறதுல ரொம்ப பெரிய கஷ்டம் இருக்கல. அண்ட் அவங்க திருடின புக் எல்லாத்தையும் அவங்க தங்கியிருந்த ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருந்தாங்க. அண்ட் அதையும் திரும்ப எடுத்து லைப்ரரிக்கே கொண்டு வந்தாங்க போலீஸ். இவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா பல்வேறு பிரிவுகளில் இவங்க மேல குற்றம் சுமத்தப்பட்டு கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. அங்க இவங்க செஞ்ச தவறுக்காக ஏழு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்கள மையமா வச்சும் சில டிவி ஷோஸ், மூவி எல்லாம் கூட வெளி வந்திருக்கு. ஒரு த்ரில்காகவும் பணத்துக்காகவும் செய்ய நினைச்ச ஒரு ஐடியா அமெரிக்காவோட எதிர்பார்க்காத ஒரு பெரிய திருட்டா மாறி அது எதிர்பாராத விதத்துல மோசமா ஃபெயிலியர் ஆகி போலீஸ் கிட்ட மாட்டின ஒரு heist தான் இந்த கென்டக்கி book heist. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.